T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் மகேசா ஜுவல்லர்ஸ் மாவத்தகம. தங்க நகை உலகின் அபிமானம் பெற்று முப்பத்தி ஐந்து வருட பூர்த்தியை நிறைவு செய்து நகை உலகில் தலை சிறந்து திகழ்கிறது மகேசா ஜுவல்லர்ஸ் மாவத்தகம. உங்களுக்கு தேவையான தரமான தங்க நகைகளை நீங்கள் விரும்பிய டிசைன்களில் நம்பிக்கையுடனும் நியாயமான விலையிலும் பெற்றுக்கொள்ள இன்றே விரையுங்கள். மகேசா ஜுவல்லர்ஸ், கண்டிவீதி, மாவத்தகம. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு ஒன்று எட்டு ஏழு ஐந்து எட்டு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஏழு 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 இரண்டு மூன்று நான்கு ஒன்று மூன்று ஐந்து. காலத்தை வெல்லும் கலைநுட்பத்துடன் மின்னும் பொன்னகையால் மேலும் ஒளிரும் உங்கள் புன்னகை.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். டிஎன்எஸ் ஊடாக இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரையும் இணை டிஎன்எஸ் ஊடக மூலமாக சந்திப்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த டிஎன்எஸ் நிறுவனத்தில் வாராந்தம் நடைபெறும் வெள்ளி மேடை என்ற நிகழ்ச்சியின் ஊடாக ஒரு பெரிய தலையங்கத்தை எனக்கு தந்திருக்கின்றார்கள். அதாவது கர்ப்பிணி தாய்மார்களே என்ற தலைப்பில் ஒரு தொடர்ச்சியான நிகழ்வை நிகழ்த்துவதற்காக வேண்டி அதில் ஆரம்ப கட்டமாக இன்றைய தினம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வினைகிறேன். அன்பார்ந்த தாய்மார்களே, நாங்கள் அதாவது திருமணத்துக்கு பின்னர் குழந்தை பேறு மகப்பேற்று சம்பந்தமான அடிப்படையான சில விஷயங்களை தெரிந்திருப்பது அவசியமாகும். அந்த வகையில் எங்களுடைய பெண்கள் கருத்தரித்தவர்கள் அவர்களுடைய கிளினிக் அல்லது அவர்களுடைய ஊரில் நடக்கக்கூடிய அந்த இன்டிநேட்டல் கிளினிக் போவதில் இருந்து பிரெக்னன்சி அவர்களுடைய டெலிவரி வரைக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதில் அவர்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டிய சில அடிப்படையான விஷயங்கள் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலாக இந்த நிகழ்ச்சியை செய்ய விரும்புகிறேன். இன்ஷால்லா இதில் தொடர்ச்சியாக எதிர்வரக்கூடிய காலங்களிலும் சந்தர்ப்பம் அமையுமானால் உங்களை இந்த டிஎன்எஸ் மீடியா ஊடாக சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ். இதில் ஆரம்பத்தில் நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயங்களில் ஒரு சிலவற்றை நான் இங்கு கூற வினைகிறேன். அந்த நீங்கள் முதலாவது கற்பம் உறுவது சம்பந்தமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விஷயம்தான், ஒரு திருமணமான தம்பதிகள் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையின் பின்னர் அவர்கள் குழந்தை பாக்கியத்தை அடைவதற்குரிய சந்தர்ப்பமாக கூடுதலாக இருப்பதன் காரணமாகவும் அடிப்படையாக தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயங்களில் முதலாவதாக தங்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவது சம்பந்தமான ஒரு தெளிவு இருக்க வேண்டும். பொதுவாக மாதவிடாய் என்னும் போது ஒரு கற்பமுற்றிருக்கிறார் என்று சிந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான். தன்னுடைய மாதாந்த மாதவிடாயானது வருவதில் சிறு தாமதம் ஏற்படும் பொழுது அவர்கள் கற்பமுற்றிருப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுக்கு அவர்களுக்கு கடைசியாக ஏற்பட்ட மாதவிடாய் சம்பந்தமான ஒரு அறிவு இருக்க வேண்டும். அவர்களுக்கு இன்னும் ஒரு பொதுப்படையான ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு கற்பமுற்ற தாய்மார்களும் கற்பமுறுவதற்கு முன்னதாக என்றாலும் கூட பரவாயில்லை, அந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கக்கூடிய அந்த கிளினிக்ல வழங்கக்கூடிய அந்த கார்டு, அதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் முழுக்க வாசித்து விளங்கி வைத்திருப்பதாக முக்கியம். அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் மிகவும் பேசிக்கான விஷயங்கள். நீங்க அதுல முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய விஷயங்களில் வாசித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் வரக்கூடிய ஒரு பகுதி தான் கடைசியாக மாதவிடாய் உங்களுக்கு ஏற்பட்ட திகதி எப்ப என்ற செய்தி. அப்ப அந்த திகதி மாதவிடாய் முடிந்த திகதி அல்ல, மாதவிடாய் ஆரம்பமான திகதி. குறிப்பாக சில பெண்களுக்கு மாதவிடாயானது ஆஹ் ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் ஏற்படுமாக இருந்த இருக்குமாகி இருக்குமாயின் அவர்களுடைய அந்த மாதவிடாயானது ஆரம்பமான திகதியை அவர்கள் ஞாபகம் வைத்திருப்பது மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் அந்த திகதியை மையமாக வைத்துத்தான் அவர்களுடைய எதிர்பார்க்கக்கூடிய திகதியை, அந்த திகதியிலிருந்து அன்னளவாக நாற்பது வாரங்கள் ஒரு நிறைவான பிரெக்னன்சி, அதாவது பிரசவம் வந்து கர்ப்பம் ஆனது நாற்பது வாரங்களை கொண்டதாக இருக்கும். அவர்களுக்கு கடைசியாக மாதம் ஏற்பட்ட திகதியில் இருந்து நாற்பது வாரங்களை, குறிப்பாக ஒன்பது மாதங்களையும் ஏழு நாட்களையும் சேர்ப்பதனூடாக அவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய திகதியை அவர்கள் தீர்மானிப்பார்கள். அந்த திகதியில் தெளிவிருக்க வேண்டும். அந்த மாதத்தின் ஆரம்ப நாளை இவர்கள் ஞாபகம் வைத்திருப்பது மிகவும் முக்கியமான விடயமாகும். இதனூடாகத்தான் இவர்களுடைய வாரங்கள், எத்தனை வாரங்கள் இப்போது கலைந்திருக்கிறது, அந்த வாரங்களுக்கு ஏற்ப அந்த பிரெக்னன்சியோடு அந்த கருத்தரித்த ஒரு பிரெக்னன்ட் தாயினுடைய சில மாற்றங்களை நாங்கள் கருதுவது வழமை. குறிப்பாக ஒரு அந்த பிரெக்னன்சியை நாங்கள் மூன்று டேர்மாக, மூன்று செமிஸ்டராக, மூன்று டேர்மாக பிரித்து கொள்வோம். ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஜீரோ டு டுவெல் வீக்ஸ் என்று முதல் பன்னிரெண்டு வாரங்களும், செகண்ட் ட்ரைமஸ்டர் வந்து பன்னிரெண்டு வாரங்கள்லேருந்து இருபத்தெட்டு வாரங்களும், மூன்றாவது ட்ரைமஸ்டர் வந்து இருபத்தெட்டு வாரங்கள்லேருந்து குழந்தை பிறக்கும் வரைக்கும், குறிப்பாக நாற்பது கிழமைகள் வரைக்கும், நாற்பது வாரங்கள் வரைக்கும் அந்த மூன்றாவது டேர்ம் ட்ரைமஸ்டராக நாங்கள் பிரித்து கொள்வோம். அப்ப இதுல சில விஷயங்கள் ஆரம்பத்தில் எங்களுக்கு பிறகு நாங்க பேசுகிற நேரங்கள்ல தெளிவாக பேசலாம். முதல் மூன்று மாதங்களில் குறிப்பாக ஏற்படக்கூடிய பிரெக்னன்சியோடு சம்பந்தப்பட்ட சில கம்ப்ளிகேஷன், அதை நாங்கள் ஃபேஸ் பண்றது எப்படி, அது சம்பந்தமான ஒரு தெளிவூட்டல் நாங்கள் இன்ஷால்லா செய்ய செய்வோம். அதே மாதிரி செகண்ட் ட்ரைமஸ்டர்ல நடக்கக்கூடிய காமனான பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளை அடையாளம் படுத்திக் கொள்வது எப்படி, அதுக்கான மருத்துவ ஆலோசனைகள் அல்லது மருத்துவ முறைகள் என்னென்ன இருக்குது என்பதையும் நாங்கள் பார்ப்போம். அதையும் தாண்டி மூன்றாவது ட்ரைமஸ்டர், முக்கியமான ட்ரைமஸ்டர், அதில் தான் எங்களோட பிரசவம் சம்பந்தமான விஷயங்களும் வரக்கூடிய ப்ரெஷரோ அல்லது குறிப்பாக சீனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ கம்ப்ளிகேஷன்ஸோ வாருது அந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல தான். அதை எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது, அதை எப்படி டீவர் பண்ணுறது என்ற சின்ன விஷயங்களையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அப்போ இது வந்து ஆக முக்கியமான ஒரு விஷயம். சில தாய்மார்கள் நாங்கள் கண்டிருக்கோம், அவங்களோட வயசு போனவங்க சொல்ற விஷயங்களை கேட்டு டாக்டர்ஸ் மார்ட்ட போய் சொல்றது. ஏனென்னா நாங்கள் முந்தி உண்மையான டேட்டை சொன்னால் டாக்டர்ஸ் மார் முந்தி அட்மிட் பண்ண சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அஞ்சாம் தேதி வந்தது பத்தாம் தேதின்னு சொல்றது. அப்போ டாக்டர்ஸ் மார் நீங்கள் சொன்ன டேட்டை மையமாக வச்சு நாற்பது நாளை கூட்டி தர டேட்டை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது எங்கட அந்த உண்மையான டேட்டை தாண்டி அஞ்சாறு நாள் பிந்தி வாரதால எங்கட பிள்ளைன்ற முதிர்ச்சி கூடுததுனால புள்ள கருப்பை உள்ளுக்கு வச்சு இறப்பதற்குரிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். ஆகவே எப்பயுமே உண்மையாக இருப்பது ஆக தெளிவாக ஒரு விஷயமாகும், உண்மையை சொல்றது. ஆகவே அவங்களுடைய அந்த கடைசியாக மாதவிடாய் ஆரம்பித்த திகதி மிகவும் முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்குது. அதே மாதிரி தான் அந்த கிளினிக்கு போனதுக்கு பிறகு இதுல நாங்க தெரிஞ்சு கொள்ளணும், ஒரு கிழமை ஒரு அதை அவங்க எதிர்பார்க்கிற திகதியிலிருந்து ஒரு கிழமையோ ரெண்டு கிழமை பிந்துற நேரம் அவங்களுக்கு வீட்டிலேயே ஃபார்மசியில வாங்குற ஒரு ஸ்ட்ரிப் பண்ண போட்டு பிரெக்னன்சியான்னு சொன்னதை அவங்க செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலும். அந்த பிரெக்னன்சின்னு சொன்ன விஷயம் வந்து ரெண்டு கோடு வாரது, இதெல்லாம் சின்ன விஷயங்கள். இதை நீங்க பார்த்துக்கொண்டு அடுத்த கட்ட மிட்வைஃப் ஒண்டோட போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொள்றது. மிட்வைஃப் என்டினேட்டல் கிளினிக்கு டேட் ஒன்றுக்கு வர சொல்லுவாங்க. அந்த டேட்டுக்கு வர நேரத்துல டாக்டர் பார்க்கறது, டாக்டர் அடிப்படையான சில விஷயங்கள், ஹார்ட் மர்மர் இருக்குதா, முந்தைய உங்களுக்கு ஏதாவது மருத்துவ காரணங்கள், ஃபிட்ஸ் வார மாதிரி, வீசிங் வாரது, டயபெட்டிக் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அதெல்லாம் ஹிஸ்ட்ரி எல்லாம் எடுப்பாங்க. அதுல தகவல்களை தெளிவாக சொல்றது முக்கியம். ஏனென்றால் அந்த பழைய மருத்துவ காரணங்கள் ஏதாவது இந்த பிரெக்னன்சியோட ஏதாவது மாற்றங்களை அல்லது தாக்கங்களை உண்டாக்குமா என்பதை தீர்மானிக்கிறதுக்கு ஆக முக்கியமாக இருக்கும். அந்த வகையில பழைய மருத்துவ காரணங்கள் அல்லது குடும்பத்துள்ளுக்கு உள்ளவங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள்ல தெளிவா சொல்றதாக முக்கியம். அடுத்த கட்டமா அவங்க மெடிக்கல் எக்ஸாமினேஷன் செய்வாங்க. ஹார்ட்ல மர்மர் எதுவும் இருக்குதா, அல்லது அவங்களுக்கு ரத்தம் போதிய அளவு இருக்குதா, அவங்களோட உயரம் எவ்வளவு, இதுவும் ஆக முக்கியம். உயரம் என்று சொன்னது உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கிறதாக முக்கியம். நீங்க உங்களை பத்தி உங்களோட பேரை தெரிஞ்சு வச்சிருக்கிறது அது ஆக அடிப்படையான விஷயம். என்னன்னு சொன்னா சில நேரங்கள்ல அட்மிட் பண்ணிட்டு இங்க வந்துட்டு டெலிவரி பண்ணி முடிஞ்சு பேர்த் சீட் எழுத போகக்குள்ள நாங்க காண்ற ஒரு விடயம் தான் தன்னை பேரை ஒழுங்கா இவங்க எழுதி கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த பேர்ல ஒரு மாற்றம் வந்தேன்னு சொன்னா புள்ள கிடைச்சி அதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போய் மர சத்திய கடிதம் எடுத்து அதை கொண்டு வந்து டிரெக்டரை சைன் வச்சு மறுக்க அதை கொண்டு வந்து சரிப்படுத்தி பேர்த் சீட்டை செஞ்சு கொள்றது அது பெரிய ஒரு கோர்ஸ். ஆகவே என்னுடைய அட்வைஸ் என்னன்னு சொன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் குறிப்பாக பிரெக்னன்சிக்கு அட்மிட் பண்ண போற நேரத்துல உங்களோட பேரை தெளிவாக உங்களோட வளமையான ஐடென்டிட்டியில உள்ள முறையில எழுதி ஒரு சிட்டொண்டு வச்சுக்கொள்றது ஆக நல்ல விஷயம். இப்போ பேர் உங்களுக்கு சரியா தெரிஞ்சிருக்கணும், உங்களோட உயரம் என்னன்னு சொன்னா தெரியும். ஏன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல உள்ளவங்க நார்மல் என்றும் அதுக்கு கீழே உள்ளவங்க குட்டையான அல்லது உயரம் குறைந்த தாய்மார்கள் என்று சொல்லியும் நாங்க சொல்லுவோம். அதையும் தாண்டி அவங்களுடைய பாரம் ஆக முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் ஒரு கோர்னரில் இருக்கு, நெய் நீல கலர்லையும் சிவப்பு கலர்லையும் கோடு அடிக்கிற விஷயம் ஒன்று இருக்குது. அதில் சில ரிஸ்கான ஃபேக்டர்ஸ் இருந்தேன்னு சொன்னா, முதல் சீசை பண்ணி பிளட் குரூப்ல பிரச்சனை ஏதாவது இருந்தேன்னு சொல்லி சொன்னா அவங்க ரெட் கலர்ல மார்க் பண்ணுவாங்க. அப்போ அவங்க அவதானத்துக்குரியவங்க. அவங்க அடிக்கடி சில நேரங்கள் டாக்டர்ஸ் மாரை சந்திக்க வேண்டி ஏற்படும். இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள், உங்களோட பாரம், உங்களோட பேர் ஒழுங்கா தெரிஞ்சிருக்கிறது, உங்களோட வெயிட்டை தெரிஞ்சிருக்கிறது. நாங்கள் வெயிட் வந்து கூடுதலாக இருந்தால் சில மருத்துவ காரணங்கள் அதில் பிரச்சனைகள் வர சான்ஸ் இருக்குது. பாரம் கூடினவங்களுக்கு ப்ரெக்னன்சியோட அவங்களோட கருத்தரித்ததுல இருந்து டெலிவரி வரைக்கும் உள்ள ஏதாவது மெடிக்கல் பிரச்சனைகள் வர சான்ஸ் இருக்கு. அப்போ அதெல்லாம் ஆக முக்கியம், அதுகளை தெரிஞ்சு கொள்றது. அடுத்தது வந்துட்டு பிளட் குரூப்னு சின்னது ஆக முக்கியம். பிளட் குரூப்ல நீங்க அடிப்படையாக தெரிஞ்சிருக்கணும் வந்து எட்டு வகையான பிளட் குரூப்ஸ் இருக்கும். அது லேஸ் எப்படின்னா ஏ, அதுல ஏ பிளஸ் நெகட்டிவ் இருக்குது, பி பிளஸ் நெகட்டிவ் ஒன்று இருக்கும், ஏபி பிளஸ் நெகட்டிவ் ஒன்று இருக்கும், அல்லது ஓ பிளஸ் நெகட்டிவ். இந்த நாலு வகை group A B A B O, இதுல பிளஸ் நெகட்டிவ் ரெண்டு வகையான இந்த பிளட் குரூப் இருக்கிறதுல மொத்தமாக எட்டு வகையான பிளட் குரூப் இருக்குது. உங்களோட பிளட் குரூப் உங்களோட பேர் மாறினாலும் உங்களோட பிளட் குரூப் மாறாது, மவுத்தாக வரைக்கும் ஒரு தான் அதை பார்க்குறது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும். சிலவங்க ரெண்டாவது பிள்ளைக்கு வரக்குள்ள கார்டும் இல்லை, அதோட தெளிவு இல்லை, அதோட பேர் பிளட் குரூப் என்ன எங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்றது. அப்படி இருக்கிறது நல்ல இல்லை. உங்களோட பிளட் குரூப்பை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்படியான அடிப்படையான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது சம்ம அது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து முதல் கிளினிக் விசிட்ல அவங்களுக்கு உங்களுக்கு சில டெஸ்ட்டுகள் சொல்லி தருவாங்க. பிளட் சுகரை பாருங்க, பிளட் சுகரை பாருங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலதிகமாக ஹீமோகுளோபின் அளவை பாருங்கன்னு சொல்லுவாங்க, விடிஆர்எல்னு சொல்லி சொல்லுவாங்க, யூரின் ஃபுல் ரிப்போர்ட்னு பார்க்க சொல்லுவாங்க. இதெல்லாம் அடிப்படையான இந்த பிரெக்னன்சியோட தொடர்ந்து போகிற நேரத்தில் எங்களுக்கு கிளியராக இருந்தால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போகிறதுக்கு லேசாக இருக்கும். இந்த டெஸ்ட்டுகளை செஞ்சு கொள்வது ஆக முக்கியம். இதுகளை ஒரு தரம் செஞ்சால் போதும். சில நேரங்களில் தாய்மார்களுக்கு ஒரு தெளிவில்லாததன் காரணமாக மிட்வைஃப் மாதிரி எழுதி கொடுக்க டெஸ்ட்டையே திருப்பி டாக்டர் மாதிரி எழுதி கொடுத்துன்னு அதே டெஸ்ட்டை திருப்பி செய்வாங்க. வீணான செலவு பிரெக்னன்சியில. கடைசியா ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கொள்றேன். அன்பார்ந்த தாய்மார்களே, இந்த பிரெக்னன்சியோட சம்பந்தப்பட்ட விஷயம் என்றது வந்து நார்மலான ஒரு விஷயம் என்றது நீங்க ஞாபகத்துல வச்சிருக்கணும். கல்யாணம் முடிச்ச ஒருத்தர் ஆஹ் அந்த தம்பதிகள் ஒன்று சேர்ந்தா கட்டாயமாக அடுத்த கட்டம் பிரெக்னன்ட் ஆகுறதுன்றது நெச்சுரலான ஒரு விஷயம். அந்த நெச்சுரலான விஷயம் புள்ள வளர்கிறது, அதை டெலிவரி பண்றது, அத்தனை விஷயங்களும் பொதுவாக நெச்சுரலான விஷயம், இயற்கையாக ஏற்பாடு நடக்கிற விஷயம், அல்லாவுடைய முடிவுல இருந்து நடக்கிற விஷயங்கள். இதுல நீங்க தெரிஞ்சு கொள்ளணும். ஒன் மூ நான் பொதுவாக கண்ட ஒரு விஷயம்தான், தாய்மார்களுக்கு புத்தி சொல்லணும். மூணு விதமான, நான் சொல்றது பைத்தியம் வாரது. இந்த உம்மமாருக்கு மூணு விதமான பிசுவார். என்ன, ஒன்று ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லி அங்க இங்க ஓடி திரிகிறது, அந்த வியோஜி இந்த வியோஜின்னு சொல்லி வியோஜி மார்ட நேம் லிஸ்ட் ஒன்று போட்டு அவர் நல்லம் இவர் நல்லம்னு சொல்லி ஓடி திரிகிறது. மூணாவது வந்து விட்டமின், எந்த விட்டமின் எடுத்தா நல்லமா, அது நல்லமா, இது நல்லமா, இதெல்லாம் சுன்னத்தான விஷயங்கள் தான், ஃபர்லான விஷயங்கள் இல்லை. அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களோட கிளினிக்ல கொடுக்குற மருந்துகளே உங்களை எல்லாருக்குமே போதும். அது எல்லாருக்கும் டிசைன் பண்ணப்பட்டதுதான். அது சல்லிக்காராக்கள் எங்களுக்கு அது தேவையில்லை, அதோட நல்லது கெட்டது அப்படி ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த மூணு விஷயங்கள், விட்டமின் எடுக்கிறதுல, விஓஜி பார்க்கறதுல, ஸ்கேன் பண்றதுல நீங்க கம்ப்ளிகேட் பண்ணிக்கொள்ள தேவையில்லை. யாராவது ஒரு அஞ்சு மா ஒரு மூணு மாசம் நாலு மாசமாக்குள்ள ஒருக்கா ஸ்கேன் பண்ணிக்கொள்றது, ஒரு ஒரு அஞ்சு மாசத்துல ஒரு ஸ்கேன் பண்ணிக்கொள்றது, இது விஷயங்களை அவங்களோட டாக்டர்மார் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு செஞ்சு கொண்டு போவாங்க. இந்த அடிப்படையான விஷயங்களோட நாங்கள் இன்ஷால்லா இந்த வாரம் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். எதிர்வரக்கூடிய நிகழ்வுகள்ல நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த பிரெக்னன்சி சம்பந்தமான அடிப்படையாக தெரிந்து வச்சிருக்க வேண்டிய விஷயங்கள் ஊடாக தேவையில்லாத செலவுகள்ல இருந்தும் தேவையில்லாத நிகழ்வுகள்ல இருந்தும் உங்களையும் உங்களோட ஹஸ்பண்டையும் குடும்பத்தையும் ஆஹ் ஒரு நல்ல ஒரு லேசான ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்கள் உங்களோட புத்திமதிகள் சொல்லுவோம்னு சொல்லி கூறி வாய்ப்பளித்த இந்த டிஎன்எஸ் மீடியாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.